அவங்கதான் வந்து மெரினா பீச்சுன்னு வருதுன்னு சொல்றாங்கல்ல. நான் போய் பாக்குறேன். நான் எல்லாம் எப்பவும் நம்பிட்டேன்ப்பா, அவர்தான் விடவே மாட்டேங்கிறார். அப்படியா? இருந்தாலும் அசோக்குமார் அண்ணாட்ட கேட்போம். அவரே சொல்றாருல்ல. ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு தூரம் தான் மனசு விட்டு பேசுவாரு சொல்லு. இன்னும் ரெண்டு லைவ் வந்தாருன்னா அமரனும் அன்பும் எப்படி பேசுவீங்கன்னு தெரியும். அதனால புரிஞ்சுக்குவார். அன்பு சாப்பிட்டியா? மாலை வேற போட்டிருக்க. ராஜி அக்கா, இது ஒரு முடிவே இல்லையா? மாலாக்கான்னு சொல்லு என்னைய. நானும் நம்பிட்டேன். வாழ்த்துக்கள் நவாஸ் ப்ரோ. இல்ல, அசோக்குமார் அண்ணா லைவ்லயும் இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, பேசுனாங்க. நானும் கேட்டேன்ல, பேசிட்டு தான் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் லைவ்ல. நேத்தா? ஆமா, நேத்து தான். நேத்து நைட்டுன்னு நினைக்கிறேன். அவரு அசோக் அண்ணாவை பத்தி தெரியும்ல அமரன், அவருக்கு வந்து ஹேண்டிகேப்டு, ஒரு கை வந்து இது. அமரன் மாலாக்காவோட அக்கா சாப்பிட்டியா? பத்தியா? அவங்க மாலாக்கா, நான் மாலாக்காவோட அக்காவா? ஓகே ஓகே, சரி. சாப்பிட்டாச்சு அமரன், ஏழு மணிக்கே விரதம் விட்டாச்சு. Super super. அப்போ இவர் எல்லா லைவ்ல இதைத்தான் சொல்றாரா? நான் அந்த ஒரு லைவ்ல தான் அமரன் பார்த்து, இந்த முனிஸ் பார்த்தேன். நேத்து தான் அந்த லைவ்ல பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கத பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பொதுவா சொல்லிட்டு வந்தேன். நான் சப்போர்ட் பண்றேன், என்னோட சப்போர்ட் உங்களுக்கு எப்போதும் இருக்கும்னு சொன்னார். இவர் ஒரு மெசேஜ் போட்டாரு. அதுக்குள்ளேயே அசோக் அண்ணா வந்து லைவை முடிச்சிட்டாரு. ஓகே சிஸ்டர் விடுங்கன்னு சொல்றாங்க. நவாஸ் நீங்க கோவப்படாதீங்க, சின்ன பசங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆனா அவங்க சின்ன பசங்கன்னு சொல்லாதீங்க, அவங்களும் பொறுப்பா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அமரும்.
ஏன்?